SRS வானொலி நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பு வணக்கம். நான் ஸ்டோக்கோன்ட்ரெண்டிலிருந்து ஸ்ரீதேவி அருளானந்தன். இன்று ஊர்கோலம் நிகழ்வினூடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வாய்ப்பினை எனக்கு அளித்த SRS ஸ்தாபகர் திருவாளர் ரவிஷான் அவர்களுக்கும் அவரது துணைவியார் அமுதா ரவிஷான் அவர்களுக்கும் மற்றும் அன்பு தொகுப்பாளினி நிலா சுரேஷ் அவர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று இந்த ஊர்கோலம் நிகழ்வினூடாக இலங்கையில் ஒரு பழமையான பாடல் பெற்ற ஸ்தலத்துக்கு உங்கள் அனைவரையும் அழைத்துச் செல்லப் போகிறேன். மும்மூர்த்திகளில் நானே முதன்மையானவன் என்றும் அடிமுடி தேடியவருக்கு ஜோதி பிளம்பாய் காட்சி அளித்தவரும் ஆதியும் அந்தமும் மற்ற அளிக்கும் கடவுளான சிவனை ஒரு முறை வணங்கினாலே பிறவி பாவங்களை நீக்கி பிறப்பறுப்பான் ஈசன். அந்த ஈசன் எழுந்தருளியுள்ள ஒரு ஆலயத்திற்கு சென்று அவன் அருளை கேட்டாலே மோட்சம் கிட்டும். நீங்கள் தயாரா? கேதீச்சரம் அல்லது திருக்கேதீஸ்வரம் இலங்கையின் மேற்கு கடற்கரை பகுதியிலுள்ள ஒரு சிவன் கோயிலாகும். இது மன்னார் மாவட்டத்தில் உள்ள சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்த துறைமுக நகரமான மாதோட்டத்தில் அமைந்துள்ளது. நாயன்மார்களின் தேவார பாடல் பெற்ற இரண்டு இலங்கை தலங்களில் இதுவும் ஒன்றாகும். திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனாரும் சுந்தரமூர்த்தி நாயனாரும் இத்தலத்தின் மீது பதிகம் பாடியுள்ளார்கள். தேவார பாடல் பெற்ற தலங்களில் ஈழ நாட்டு தலங்களில் ஒன்றாகும் இத்திருக்கேதீஸ்வரம். கேது வழிபட்ட ஸ்தலமாதலால் திருக்கேதீச்சரமாயிற்றென ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். இக்கோயில் மாத்தோட்டம் நகரில் அமைந்துள்ளது. சூரபதுமனின் மனையாளின் பேரனார் துவட்டா. துவட்டா பிள்ளை பேரின்றி திருக்கேதீச்சரத்தில் உள்ள பாலாவி தீர்த்தத்தில் நீராடி கேதீச்சரநாதனை வழிபட்டமையால் திருவருள் கைகூடி பிள்ளை பேறு பெற்றார். இத்தலத்தில் அமைந்துள்ள பாலாவி தீர்த்தத்தில் நீராடி இறுதிக்கடன் புரிவோருக்கு புண்ணியம் கிட்டும் எனவும் இத்தீர்த்தத்தில் நீராடுவோருக்கு பிரம்மஹஸ்தி போன்ற பாவங்கள் நீங்கும் என்பதும் ஐதீகம். இந்நாட்டு பழங்குடியினரான நாகர்களது முக்கிய வழிபாட்டு தலமாதலால் இத்திருக்கோயிலிற்கு நாகநாதர் எனவும் பெயர் வழங்கியுள்ளது. சோழ பாண்டிய மன்னர்கள் பல திருப்பணிகளை இத்திருக்கோயிலுக்காற்றிய பெருமையும் வன்னி யாழ்ப்பாண அரசர்கள் நித்திய நைமித்தியங்களை இடையிறாது செய்த பெருமையும் கொண்ட திருத்தலம் இதுவாகும். கிறிஸ்துவுக்கு பின் 7ஆம் 8ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனாராலும் சுந்தரமூர்த்தி நாயனாராலும் போற்றி புகழ்ந்து திருப்பதிகம் பாடப்பெற்ற சிறப்புடைய ஸ்தலம் இதுவாகும். அருள்மிகு திரு நாவுக்கரசு சுவாமிகள் அவர்களின் திருத்தாண்டகத்திலும் சேக்கிழார் பெருமானின் பெரிய புராணத்திலும் இத்திருத்தலம் இடம்பெற்றிருப்பது குறிப்பிடத்தக்கது. 10ஆம் 11ஆம் நூற்றாண்டில் இக்கோயில் சோழ மன்னர்களால் ராஜராஜேஸ்வர மகாதேவன் கோயில் என அழைக்கப்பட்டது. வரலாற்று ரீதியாக இலங்கையில் 4 திசைகளிலும் 4 ஈச்சரங்கள் இருந்து இலங்கையை காவல் காத்ததாக கூறப்படும். அவையானது நகுலேச்சரம், திருக்கோணேஸ்வரம், திருக்கேதீஸ்வரம், தொண்டேஸ்வரம் ஆகும். இப்பொழுது இத்திருக்கோயிலின் அமைப்பை பற்றி பார்ப்போம். திருக்கேதீச்சரமானது திருக்கேதாரம், காசி, காஞ்சி, திருவண்ணாமலை, சிதம்பரம், திருவாரூர், மதுரை போன்ற திருக்கோயில்களில் ஒன்று என்றும், அங்கே சிவபெருமான் சுயம்புலிங்க மூர்த்தியாக என்றும் பிரியாது எழுந்தருளியுள்ளார் என்றும் நூல்கள் கூறுகின்றன. திருக்கோயில் கிழக்கு நோக்கிய ஐந்தடுக்கு நிலையினை கொண்ட ராஜகோபுரத்தை கொண்டு கிராம நடுவே விளங்குகின்றது. இக்கோபுரத்தின் இரு பக்கங்களையும் ஒட்டி தொடர்ந்து 4 பக்கமும் சுற்றிய திருமதில்கள் கருங்கல்லாலும் செங்கல்லாலும் அமைந்துள்ளன. சுவாமி சந்நிதி கிழக்கும் அம்பாள் சந்நிதி தெற்கும் நோக்கி உள்ளன. சுவாமி சந்நிதி திருவாசலில் ராஜகோபுரம் மிளிர்கிறது. அம்பாள் சந்நிதி திருவாசலுக்கு மதில் தென்புறத்தேயுள்ள சாதாரண வாசலையொட்டி கோபுரம் அமையப்பட்டிருக்கிறது. அம்பாள் கோபுரம் சிறந்த வேலைப்பாடுகளுடன் அமைந்துள்ளது. அம்பாள் கோயிலில் திருப்பணியினை நிறைவேற்றி வைத்த மலேசிய சைவத்தமிழ் அன்பர்களே இத்திருப்பணியினை நிறைவேற்றி வைத்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. ராஜகோபுரம் இடப்பக்கத்தில் பூஜை காலங்களில் அடிக்கப்பெறும் பேரொளியுடன் கூடிய வெண்கல மணி உயரத் தூக்கி கட்டப்பட்டுள்ளது. கோவிலுட்புறத்தில் ராஜகோபுரத்திற்கு இருமருங்கிலும் சூரிய சந்திரர்களுக்கு தனி சந்நிதிகள் உள்ளன. நவக்கிரக மண்டபம், சண்டேஸ்வரர் கோயில் முதலியனவும் அமைக்கப்பட்டுள்ளன. கர்ப்ப கிரகம், அர்த்த மண்டபம், மகா மண்டபங்களை சுற்றிச் செல்வது முதலாம் பிரகாரம். கோயிலுள் திருமதிலை ஒட்டிச் செல்வது இரண்டாம் பிரகாரம். சரக்கரை, மடைப்பள்ளி ஆகியன இரண்டாம் பிரகாரத்தில் உள்ளன. முதலாவதன் தென்பாக பத்தி மண்டப வரிசையில் 72 நாயன்மார்கள், சேக்கிழார், சந்தானக்குரவர் ஆகியோரை பிரதிஷ்டை செய்திருக்கின்றனர். மேல் பிரகாரத்தில் விநாயகர், சோமஸ்கந்தர், மகாவிஷ்ணு, பழைய மகாலிங்கம், பஞ்சலிங்கம், மகாலட்சுமி, சுப்பிரமணியர் திருமூர்த்தங்கள் தனித்தனியே பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளதையும், தென் பிரகாரத்தில் தென்முகமான வள்ளி தெய்வயானை சமேத ஆறுமுகர், பள்ளியறை, ஸ்ரீ நடேசமூர்த்தி, கீழ்ப்பாகத்தில் கருவூல அறை, யாகசாலை, வைரவர் சந்நிதிகளையும் கண்டு தரிசிக்கலாம். சுவாமி சந்நிதிக்கு கிழக்கே திருமண்டபத்தில் நேராக பலிபீடம், பூமியிலிருந்து எடுக்கப்பட்ட நந்தி உள்ளன. கர்ப்ப கிரகத்தில் திருக்கேதீஸ்வரர் தரிசனம் ஆனந்தத்தை நல்கும். கர்ப்ப கிரக கோயில் வெளிச்சுவரில் தென்பக்கத்தில் தட்சிணாமூர்த்தி, மேற்புறத்தில் லிங்கோத்பவர், வடபால் துர்காதேவி, கோமுகத்திற்கு கீழ்ப்பால் சண்டேஸ்வரர் மூர்த்திகளை வழிபடலாம்.
சுவாமி சந்நிதி மகாமண்டபத்தின் கீழ்ப்பால் வடபக்கமாக தெற்கு சந்நிதியாக ஸ்ரீ கௌரி அம்மாள் அருள் செய்கின்றார். இவை தவிர மகா மண்டபத்தில் விநாயகர், சுப்பிரமணியர், வேணுகோபாலர், ராஜராஜேஸ்வரி, பிரதோஷமூர்த்தி, சமயக்குரவர், சண்டேஸ்வரர் உற்சவமூர்த்தங்களையும் நீங்கள் தரிசனம் செய்யலாம். இத்தலத்தில் திருக்கோயில் கொண்டெழுந்தருளியுள்ள மூலஸ்தான சுயம்பு வடிவான சிவலிங்க பெருமானுக்கு ஈழக்கைலாயநாதர் அல்லது தென் கைலாயநாதர், கேதீச்சரநாதர், மகா துவட்டாபுரநாதர், கௌரிநாதர் முதலிய பல திருநாமங்கள் உள்ளன. திருக்கைலையை சிகரங்களில் ஒன்று வாயுதேவனால் ஈழப்பகுதியில் வந்து வீழ்ந்ததனால் ஈழக் கைலாயநாதர் அல்லது தென் கைலாயநாதர் என்றும், நவக்கிரகங்களின் ஒன்றான கேது பகவான் பூஜித்த காரணத்தால் கேதீச்சரநாதர் என்றும், தேவதட்சனாகிய மகாதுவட்டா பூஜித்து திருப்பணி புரிந்து அமைந்த காரணத்தால் மகாதுவட்டாபுரநாதர் என்றும், உமாதேவியாரே இங்கு கௌரியம்மை என்ற திருநாமத்துடன் இடப்பாகத்தில் எழுந்தருளியுள்ள காரணத்தால் கௌரிநாதர் என்றும் இறைவருக்கு பெயர்கள் ஏற்பட்டுள்ளன. ராமேஸ்வரம் தீவையும் மன்னார் பகுதியையும் தொடர்பு படுத்தி நிற்கும் கடற்பாதையை பண்டைய காலங்களில் மத்திய சேது என்று அழைக்கப்பட்டது. அதன் காரணமாக திருக்கேதீஸ்வர பெருமானுக்கு மத்திய சேது நிவாசர் என ஒரு திருநாமமும் உள்ளது. பண்டைய காலத்தில் பெருமானாரை வழிபட்டோராகிய அகஸ்தியர் முதலிய பெரியோர் மத்திய சேது நிவாசாய நமக என்ற மந்திரத்தையே கூடுதலாக பிரயோகித்திருக்கின்றனர். இத்தலத்து இறைவனின் சாயரட்ச பூஜை, அர்த்தஜாம பூஜை மிக விசேடம். அர்த்தஜாம பூஜையின் போது திருமால், பிரம்மன், இந்திரன் முதலிய தேவர்கள் வந்து தரிசித்து செல்வதாக ஐதீகம். இவ்விருகால பூசையின் தரிசனம் அஸ்வமேத பயனை தரும். இவ்வாலய உட்பிரகார மேல்பால் எழுந்தருளியுள்ள புராதன மகாலிங்கத்திற்கு பாலாவி தீர்த்தம் கொண்டு வந்து அபிஷேகம் செய்தவர் பெரும் பயன் அடைவர். இங்கு அம்மையார் திருநாமம் கௌரி அம்மையார் என்பதாம். இவ்வம்மையார் சந்நிதி தரிசனம் மிக சிறப்பும் சக்தி வாய்ந்ததும் ஆகும். எளிதில் அருள் கிடைப்பது. பூர்வ புண்ணிய பலன் உள்ளவர்களுக்கே திருக்கேதீச்சரத்தில் கஷேத்திரவாசம் வாய்க்கிறது என்பார்கள். அவர்கள் காலை, மாலை, நண்பகல் ஆகிய முவ்வேளைகளிலும் பயபக்தி நிறைந்த உள்ளத்தோடு பெருமானாரை வழிபட்டு வருவராயின் அவர்களுக்கு பாவங்கள் எல்லாம் நீங்கி முக்தி பெருவாழ்வையும் பெறுவர். இத்திருக்கேதீச்சரத்தில் திகழும் புண்ணிய தீர்த்தம் பாலாவி தீர்த்தமாகும். இதனை மாதோட்டத்தர் மன்னு பாலாவியின் கரையில் கேதீச்சரம் என்று சம்பந்தர் தனது தேவாரங்களில் குறிப்பிட்டுள்ளார். இப்பாலாவி தீர்த்தம் மேன்மையான தீர்த்தமாக விளங்குகின்றது. ஒருவர் தம் பிதுர் தினங்களில் பாலாவி தீர்த்தத்தில் ஸ்நானம் செய்து நியம அனுஷ்டானம் முடித்து இத்தீர்த்தக்கரையின் மீது இருந்து எள்ளோடு தர்ப்பணம் அல்லது ஆகம சிரார்த்தம் செய்து திருக்கேதுநாதனை தரிசித்து நெய்விளக்கு இட்டு வழிபட்டால் அது கயாவில் தில தர்ப்பணம் சிவசிரார்த்தம் செய்த பெரும் பயனை தரும். பிதுர்களும் மிக மகிழ்ந்து அவர்களுக்கு ஆசி கூறுவர். அடுத்ததாக இக்கோவிலில் இடம்பெறும் பூஜைகளையும் திருவிழாக்களையும் பற்றி பார்ப்போம். சிவாலயங்களில் நாள்தோறும் காலை மாலையில் செய்யும் பூஜை நித்திய பூஜை எனவும், விசேட புண்ணிய காலங்களில் செய்யும் பூஜை விசேட நாள் பூஜை அல்லது நைமைத்திக பூஜை எனவும் இருவகைப்படும். இத்திருக்கோயிலில் எழுந்தருளியுள்ள கேதீச்சரருக்கு நாள்தோறும் அதிகாலை 5:30 மணிக்கு திருவனந்தல் நடைபெறும். காலை 7:30 மணிக்கு காலசந்தி, நடுப்பகல் 12 மணிக்கு உச்சிக்காலம், மாலை 6 மணிக்கு சாயரட்சை, இரவு 8 மணிக்கு அர்த்தஜாமம் ஆகிய 4 கால பூஜைகளும் சிவாகம முறைப்படி நித்திய பூசாதிகளும் இடம்பெறும். முதல் நாள் அர்த்தஜாம பூஜை முடிவில் பள்ளியறைக்கு சென்ற இறைவனின் திருமுடியிலுள்ள கங்காதேவி அங்குள்ள மனோன்மணி சக்தியை கொண்டு உடனே அங்கு நிற்கும் நதியில் அல்லது தடாகத்தில் கலந்து விடுகிறாள் என்பது ஐதீகம். பிறகு அக்கங்காதேவியை காலையில் சகல மேளவாத்திய முழக்கத்துடனும் சகல உபசாரங்களான கொடி, குடை, சுருட்டி, சாமரங்களுடனும் ஆலயத்திற்கு ஒரு குடம் அல்லது 3-5 குடங்களில் பிராமண பரிசாரர்கள் தண்ணீர் எடுத்து வர அழைத்து வருவதே ஆலயத்தின் வளமாக அழைத்து வருவது திருமஞ்சனம் கொண்டு வருதலின் முறையாம். இறைவனுக்கு திருமஞ்சனம் செய்வது கிராமத்திற்கும் அரசாங்கத்திற்கும் நாட்டுக்கும் விருத்தியையும் மகாலட்சுமி கடாட்சத்தையும் உண்டாக்கும் என்பது ஐதீகம். ஆலயத்திற்கு மேலும் சிறப்பும் ஊருக்கும் நாட்டுக்கும் பெரும் செழுமையும் தருவன விசேட நாள் பூஜைகளாகும். கேதீஸ்வரநாதர் ஆலயத்தில் பின்வரும் விசேட நாள் பூஜைகள் செவ்வனே நடைபெறும். தீபாவளி, கந்த சஷ்டி, ஐப்பசி வெள்ளிக்கிழமைகள், கார்த்திகை சோமவாரங்கள், திருக்கார்த்திகை சர்வாலய தீபம், ஆறுமுகநாவலர் குரு பூஜை, விநாயகர் சஷ்டி, திருவெம்பாவை, அருத்ரா தரிசனம், தைப்பூசம், பாலாவி பிள்ளையார் வருடாபிஷேகம், தை அமாவாசை, மாசிமகத்தீர்த்தம், மகா சிவராத்திரி, பங்குனி உத்தரம் ஆகியவன தற்போது கேதீச்சரத்தில் கொண்டாடப்படும் விசேட நாள் பூஜைகளாகும். பஞ்சமுகார்ச்சனை, லட்சார்ச்சனை ஆகியனவும் நிகழ்கின்றன.
மேலும் தலைமன்னார் முத்துமாரியம்மன் கோவில் வருடாந்த உற்சவம், முழங்காவில் பிள்ளையார் சங்காபிஷேக தினம் ஆகியனவும் கொண்டாடப்படுகின்றன. இது தவிர திருக்கோணேஸ்வர வருடாந்த உற்சவத்திற்கு கேதீச்சரத்திலிருந்து பாலாவி தீர்த்தம் ஆண்டுதோறும் முறையாக கொண்டு செல்லப்படுகிறது. இவ்வாறு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு ஸ்தலம் நம் தாய் நாட்டில் அமையப்பெற்றிருப்பது நம் அனைவருக்கும் பெருமைதானே. இந்த ஊர்கோலம் நிகழ்வினை கேட்ட அனைவருக்கும் திருக்கேதீஸ்வரர் சன்னிதானத்துக்கு சென்று அங்கு அருள் பாலிக்கும் எம்பெருமான் தரிசனம் கிடைக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு இந்த நிகழ்வினை இத்துடன் முடிக்கிறேன். மீண்டும் ஒரு ஊர்கோலம் நிகழ்வில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது என்றும் அன்புடன் ஸ்ரீதேவி அருளானந்தன். நன்றி, வணக்கம்.